லூகா இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் முடிந்து பண்டிகை நாட்கள் திரும்பி வருகிற போது பிள்ளையாக இயேசுமில இருந்து விட்டார் இருந்து விட்டார் இது அவருடைய தாயாருக்கும் இது அவருடைய தாயாருக்கும் யோசிப்புக்கும் தெரியாது இருந்தது யோசைப்புக்கும் தெரியாது இருந்தது வசனம் அவர் பிரயாணக்காரரின் கூட்டத்திலே இருப்பார் என்று அவர் கூட்டத்திலே இருப்பார் என்று அவர்கள் நினைத்து அவர்கள் நினைத்து ஒரு நாள் பிரயாணம் வந்து ஒரு நாள் பிரயாணம் வந்து உறவின் முறையாரிடத்திலும் உறவின் முறையாரிடத்திலும் அறிமுகமானவர்களிடத்திலும் அறிமுன அறிமுகமானவர்களிடத்திலும் அவர்கள் தேடினார்கள் இந்த காரியம் என்னன்னு பார்க்கும் பொழுது இயேசுவின் தாயும் தகப்பனும் வருஷந்தோறும் இருசலேமுக்கு வஸ்கா பண்டிகைக்கு போவாங்க போய்விட்டு திரும்ப வரும் பொழுது இயேசு கூட வரல இருசலேம்ல இருந்து விட்டார் ஆனால் அது தன்னுடைய தாய்க்கும் தகப்பனுக்கும் தெரியலை இன்றைக்கு அவள் அநேக நேரத்தில் அவ்வளோதான் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறாருன்னு தான் கொண்டே இருக்கிறோம் என்னோடு இதுதான் இருக்கிறார் ஆனால் இல்லை ஏன்னா நம்முடைய பாவங்கள் நம்மளுடைய ஆண்டவரை தேடலை என்றால் ஆண்டவர் எப்படி நம்மோடு இருப்பார் இங்கே பாருங்கள் ஆண்டவர் இருக்கிறார் என்று அறியாமல் அவங்க பாட்டுக்கு அந்த பயணத்தை தொடர்றாங்க அவங்க பாட்டுக்கு அவங்க வீட்டுக்கு திரும்ப போகிற அந்த பயணத்தில் தொடர்றாங்க ஆனால் எப்பொழுது கண்டுபிடிச்சாங்க தெரியுமா ஒரு நாள் பிரயாணம் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியுது வந்து ஐயோ ஆண்டவர் என்னிடத்துல இல்லையே ஆண்டவரை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே ஐயோ ஏசு இடத்துல இல்லையே ஆண்டவரை மிஸ் பண்ணிட்டோமே என்று சொல்லி ஒரு நாள் பிரயாணம் அப்புறம் தான் தெரியுது அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க அவரை தேடி தேடி போகிறாங்க திரும்ப எருசுலேமுக்கு போகலாம் வந்த வழியில தானே அவர் இருப்பாரு அப்படின்னு சொல்லி திரும்ப எருசுலேமுக்கு போகும் போது நாற்பத்தி ஆறாம் வசனத்தை பாருங்க மூன்று நாளைக்கு பின்பு அவர் தேவாலயத்தில் போதகர் நடுவில் உட்கார்ந்திருக்கவும் அவர்கள் பேசுகிறதை கேட்கவும் அவர்கள் வினாவும் கண்டார்கள் மூன்று நாளைக்கு அப்புறம் தான் ஆண்டவரை திரும்ப கண்டுபிடிக்க முடிந்தது இந்த காரியத்தை குறித்து எங்கள் அம்மா ஒரு அருமையான ஒரு வெளிப்பாட சொல்லுவாங்க என்ன தெரியுமா ஒரு நாள் ஆண்டவரை தேடுவதை நம்ம விட்டு ஒரு நாள் நம்ம வேதத்தை வாசிக்கிறத விட்டு திரும்ப நம்ம அந்த வேத அந்த ரொட்டீனுக்கு போகிறதுக்கு அடுத்த நாள் வாசிக்கலாம் இல்லை சேர்த்து நம்ம இன்னொரு நாள் வாசித்துக்கலாம் சேர்த்து நம்ம ரெண்டு நாள் கழிச்சு வாசிக்கலாம் இல்ல சண்டே வருது சண்டே லீவ் அன்னைக்கு வாசிக்கலாம் இப்படி நாட்கள் போய்கொண்டே இருக்கும் ஆண்டவர் நம்மை விட்டு தூரம் போய்கொண்டே இருப்பார் இன்றைக்கு நம்ம ஆண்டவரை கூடாது ஆண்டவர் இருக்கிறாரா இல்லையா என்று அறிவில்லாமல் இருக்கிறாங்க ஆண்டவர் என் கூட தான் இருக்கிறாரு ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கிறார் எங்க கேட்கிறாரு எங்க பேசுகிறாரு உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற காரியங்களை குறித்து உங்களுக்கு வெளிப்படுத்துகிறாரா முன் முன்னறிவித்து உங்களுக்கு ஜெபி வைக்கிறாரா அப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்கிறதா இன்றைக்கு நம்ம ஆண்டவரிடத்தில் சொல்லப்போகிறோம் ஆண்டவரை இன்னும் நான் உம்மை தேடணும் ஹால லூயா இன்னும் ஆண்டவர் இடத்தில் கிட்டி சேரணும் ஆண்டவர் சொல்லுகிறார் மோஸ்டே என்னுடைய சிநேகிதன் இடத்துல நான் பேசுகிறது போல முகமுகமாய் பேசினேன் ஏன் பேசுகிறார் ஆண்டவர் அந்த எல்லாம் வாசிக்கும் பொழுது நம்ம பார்க்குறோம் மோஸ்ட் ஆண்டவரோடு ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறார் ஆண்டவரை இதை நான் என்ன செய்யணும் எது எங்க போகணும் எப்படி செய்யணும் ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவர் அவங்களுக்கு வெளிப்படுத்துகிறார் நாற்பது நாட்கள் மக்கள் மலையில போய் ஆண்டவரோடு அவர் இணைந்து சஞ்சரித்து கொண்டு இருக்கிறார் இப்படிப்பட்ட அனுபவங்கள்லாம் நமக்கு இருக்கிறதா இல்லையே நம்முடைய போராட்டம் நம்முடைய சமையல் நம்முடைய வேலைகள் குடும்பத்தை பார்க்கிறது இப்படி காரியங்களே நம்ம வந்து உழன்று போகிறோமே ஒருவேளை வேளை நீங்கள் சொல்லலாம் எனக்கும் ஆசை தான் இடத்துல பாதத்தில் உட்காரணும் ஆண்டவர் இடத்துல ஜெபிக்கணும் உபவாசிக்கணும் ஆண்டவரோடு பேசணும் நான் வாசிக்கும் நான் வேதத்தை வாசிக்கும் போது ஆண்டவரனோடு பேசணும் நான் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு விஷின்ஸை தரணும் தரிசனங்களை தரணும்னு எனக்கும் ஆசை தான் ஆனால் என்னுடைய சூழ்நிலை முடியலையே என்னுடைய எனக்கு வேலைனால என்னால் உட்கார முடியலையே என்னுடைய பொறுப்புகளினால் உட்கார முடியலையே நீங்கள் சொல்கிறீங்களா அன்றைக்கு அந்த விதவை குறித்து நம்ம பார்க்குறோம் அவள் தன்னால் இயன்றதை செய்தாள் ஹாளலூயா அவங்களிடத்தில் இருந்து அந்த கொஞ்சம் அந்த ரெண்டு காசு தான் அதை கொடுத்தாங்க ஆண்டவர் அதை கனப்படுத்தினார் ஹாலலூயா இன்னைக்கு ஒருவேளை உங்களிடத்தில் இருக்கிற அந்த கொஞ்சம் டைம் அந்த காலையில் எலும்புன உடனே இருக்கிற அந்த கொஞ்சம் டைம் படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த இருக்கிற அந்த கொஞ்சம் நேரத்தை நீங்கள் இடத்துல கொடுப்பீங்களா ஹால லூயா இன்னைக்கு இந்த காரியத்தை நம்ம அர்ப்பணித்து நம்ம ஜெபிக்கலாம் ஆண்டவர் நம்மோடு பேசணுமே நம் குடும்ப காரியங்களை குடித்து நமக்கு வெளிப்படுத்தணும் அவருடைய சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்தணும் அவருடைய வழியில் நம்ம நடத்தணும் தீர்க்கதர் நமக்கு சொல்லணும் என்றால் அவரோடு உறவு கொள்ளுகிறவர்களுக்கு தான் அந்த பாக்கியம்